வணக்கம் மக்களே, welcome to Saidaniya YouTube channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் வாழைப்பூ முட்டை பொரியல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். நார்மலாக வாழைப்பூவை வந்து நம்ம கீரையோடு சேர்த்து பொரியல் பண்ணுவோம், வாழைப்பூ மட்டும் பொரியல் பண்ணுவோம், வாழைப்பூ வடை செய்யலாம், கூட்டும் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி நம்ம முட்டையோடு சேர்த்து வாழைப்பூவை பொரியல் பண்ண போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாழைப்பூவே சாப்பிடாத குழந்தைங்க கூட இது மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். ஸோ இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு போட்டுக்கோங்க, உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தேவையான அளவு வெங்காயம், பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் பொன்னிறமானதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க வாழைப்பூவை ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா வந்து வதங்கணும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை இன்னொரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் வாழைப்பூ வேகிறதுக்கு தேவையான தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கணும். தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். வாழைப்பூ வேகிறதுக்காக மூடி போட்டு வச்சிடுறோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகி வாழைப்பூ நல்லா வந்து வெந்து வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த ஸ்டேஜில் அதை ஒரு நல்ல நல்லா ஒரு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு அந்த வாழைப்பூவெல்லாம் ஒதுக்கி விட்டுட்டு நடுப்புற இருக்கிற ஸ்பேஸில் ஒரு முட்டை ஆட் பண்ணுறேன். இப்போ இந்த முட்டைக்கு தேவையான கொஞ்சமாக பெப்பர் தூள், உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் போட்டுட்டு நல்லா ஆம்லேட் மாதிரி திருப்பி விட்டுட்டு அந்த முட்டையை வந்து வேக வச்சிடணும். கொஞ்சமாக வெந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அதை வந்து அப்படியே கொத்தணும். கொஞ்சம் அப்படியே பொரியல் மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்றதுக்காக. அப்போ தான் வந்து நம்ம அந்த பொரியலோடு கலக்க முடியும். டேரெக்டாக கலந்துட்டிங்க அப்படின்னா முட்டை ஸ்மெல் வந்துடும். ஸோ நல்லா வந்து ஆம்லேட் மாதிரி நல்லா அது வெந்ததுக்கப்புறம் அதை உடச்சி விட்டு அதுக்கப்புறம் பொரியலோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். இப்போ நல்லா வந்து வதக்குறேன்.
இப்போ இது நல்லா அந்த பொரியலோட நல்லாவே மிக்ஸ் ஆகிடும். ஸோ அவ்வளோதான். அது ஒரு டூ மினிட்ஸ் வந்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான வாழைப்பூ முட்டை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நம்ம சாதத்துக்கு சப்பாத்திக்கு கூட நம்ம ஸ்டஃப் பண்ணி சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். மற்றும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.